ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரி பிஞ்சு நாட்டு கத்திரிக்காய் குட்டி சைஸில் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கிருங்க. பெரிய கத்திரிக்காய், நீட்ட கத்திரிக்காய்லாம் வேணாம். இந்த மாதிரியான பிஞ்சு கத்திரிக்காயில் கத்திரிக்காய் சட்னி கொங்கு நாட்டு ஸ்டைலில் பண்ணால் இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா குட்டீஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு கத்திரிக்காய் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சட்னியாக பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ரெசிபிஸ் என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் வகையில் தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் நான் வந்துட்டு போட்டுட்ருக்கேன். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி 2 பேர்த்துக்கு மட்டும்தான் சட்னி பண்ண போகிறேன். அதனால நான் எல்லாமே கொஞ்சம் தான் அளவு எடுத்திருக்கேன். ஒரு 20 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு, காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் காரம் யாரும் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் பச்சை மிளகாய் சேர்க்கறது ரொம்ப நல்லாயிருக்கும். வரமிளகாவை அவாய்ட் பண்ணிடுங்க, பச்சை மிளகாவே சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் 3 தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். குக்கரில் நான் அரை கிளாஸ் தண்ணி முன்னாடியே சேர்த்துட்டேன். அரை கிளாஸ்லேருந்து ஒரு கிளாஸ் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது 2 பேர்த்துக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை அதிகப்படுத்திக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு 6 கத்திரிக்காய் போல் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அறுத்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். நம்ம தண்ணியில் போடலைன்னா கத்திரிக்காய் கருத்து போயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுட்டு இப்போ நான் கத்திரிக்காவும் அது கூட சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 6 விசில் போல் கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான சட்னி தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னிக்கு தேங்காய் கொஞ்சமாகவும் பொட்டுக்கடலை அதிகமாகவும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சட்னிக்கு நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் பார்த்திங்கன்னா தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜி, அப்புறம் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கடையல் இதெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா லஞ்சும் டின்னரும் அவர் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டுக்குவார். அந்த மாதிரி ஆஃபீஸ் போகிற டைமில் நாங்கள் கடையெல்லாம் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். அவருக்கு வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர்லாம் சாப்பிட்ற டைமில் இந்த மாதிரி சட்னியாக பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா அவருக்கு வந்துட்டு வாயில் சாப்பிடும்போது எந்த ஒரு பீஸுமே சின்ன சின்ன இந்த பீக்கங்காயோ கத்திரிக்காயோ வாயில் தட்டுப்படக்கூடாது. சட்னி ஃபார்மில் இருக்கணும் அவருக்கு, அப்போ தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வீட்டில் எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதுனால சட்னியே பண்ணிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு சட்னி பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு நாள் நான் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜி, பீக்கங்காய் பஜ்ஜி இதெல்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறத நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். தேங்காவையும் பொட்டுக்கடலையும் ஃபஸ்ட்டு போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இப்போ 6 விசில் போல் ஆயிடுச்சு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே வெந்து வந்திருக்கும். இதில் இருக்க தண்ணியை இருத்துருவோம். இருத்துட்டு நம்ம வந்துட்டு கத்திரிக்காய் தக்காளி இது எல்லாத்தையுமே ஆற வச்சுக்குவோம். நீங்கள் எல்லாத்தையும் தேங்காய் பொட்டுக்கடலை கத்திரிக்காய் எல்லாமே போட்டு மிக்சியில் அடிக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அப்படியே முழுசு முழுசாக பொட்டுக்கடலை சில சமயங்களில் நின்றும், நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு மசிஞ்சு வராது. அதனால் ஃபஸ்ட்டு தேங்காவும் பொட்டுக்கடலையும் போட்டு மிக்சியில் அதை பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஆற வச்சு இந்த மிக்சரையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் ஒரு துண்டு நான் புளி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக புளி வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு மைய அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது வந்துட்டு இந்த இரும்பு கடாய் சின்னது வாங்கியிருந்தேன், குட்டியாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு யூஸ் பண்ணவே இல்லை. சரி இதை நம்ம தாளிப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் எடுத்து தாளிப்பு தாளிச்சிட்ருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம். இதில் கருவேப்பிலை கொஞ்சம் போடணும், ஆனால் என்கிட்ட இல்லாததுனால நான் போடலை. நீங்கள் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா தாளித்து இப்போ நம்ம சட்னியில் மிக்ஸ் பண்ணிட்டா நம்மளோட டேஸ்டான கத்திரிக்காய் சட்னி ரெடி. இது வந்துட்டு எங்களோட கொங்கு மண்டல பகுதிகளில் ரொம்ப ஃபேமஸ். நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய பையனுக்கு இந்த சட்னி ரொம்பவே பிடிச்சிருந்தது, நல்லா விரும்பி சாப்பிட்டான். அவருக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா காரம் இருக்கக்கூடாது, நல்ல உப்பு புளிப்பு நல்லா வைக்கணும். புளி தக்காளியெல்லாம் நல்லா போட்டு சாப்பிடுவார். காரம் மட்டும் கம்மியாக இருக்கணும். அதனால தான் நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டு சட்னி வச்சுருந்தேன். அவரும் விரும்பி சாப்பிட்டாரு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குட்டீஸ்க்கும் கொடுத்து பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு நான் கூகுளில் வந்துட்டு மெமரிஸ் வரும் இல்லைங்களா, 2 years back 3 years back மெமரிஸ்லாம், அது இன்றைக்கி நான் பார்த்துட்டு இருந்தேன்.
இருமா. Little bit leaves, curry leaves
அந்த வீடியோவை சரி உங்கள் கூடயும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன்.
and dhania leaves.
எவ்வளோ அழகாக சமைக்கிறாரு பாருங்களேன். இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ குட்டியாக இருக்கார் பாருங்களேன்.
Leonji.
பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.